அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையிலிருந்து ஊராட்சி செயலாளர் panchayat secretary காலி பணியிடங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கான நேர்காணல் தொடர்பான வினாக்கள் நம்ம வரிசையாக கொடுத்துட்ருக்கோம். மொத்தம் அதில் 15 மதிப்பெண்கள். அந்த 15 மதிப்பெண்களுக்கு சரியான விதத்தில் பதிலளித்தோம் அப்படின்னா 12 மதிப்பெண்களுக்கு மேலே பெறலாம் எளிய முறையில். இதற்கான முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்ம சேனலோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட் கரெக்டாக புரியும். போன வீடியோவில் அந்த திட்டங்கள் என்னென்னு கொடுத்துருந்தோம். மத்திய அரசு திட்டங்கள், மாநில அரசு திட்டங்கள் அப்படின்னு. மத்திய அரசு திட்டத்தில் ஜல் ஜீவன் சொல்லியிருந்தோம். எம்பி தொகுதியோட மேம்பாடு திட்டங்கள் சொல்லியிருந்தோம். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ மாநில அரசோட கிராமப்புறத்தில் பயன்படுத்தக்கூடிய உன்னதமான திட்டத்தை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ, அனைவருக்கும் உதவும் வகையில் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அதிகமான ஊராட்சி ஒன்றியங்களை கொண்டுள்ள மாவட்டம் எது அப்படின்னா சேலம் மாவட்டம். 20 ஊராட்சி ஒன்றியங்களுக்கு மேற்பட்டு இருக்குது. கேள்விகள் கேட்கலாம். 6ஆம் வகுப்பு உள்ளாட்சி அமைப்புன்னு ஒரு பாடம் இருக்குது. சமூக அறிவியல் பாடப்புத்தகத்துலேருந்து நம்ம இந்த வினாக்கள் கொடுத்துருக்கோம். அதாவது தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் ஊராட்சி ஒன்றியங்கள் அதிகமாக இருக்குதுன்னு கேட்டால் சேலம். அதே தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்கள்லையும் இருக்கிற எண்ணிக்கை அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த போட்டியாளர்கள் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், கண்டிப்பாக கேட்பாங்க. ஏற்கனவே அந்த துறையின் அமைச்சர், அந்த துறையின் முதன்மை செயலாளர் பற்றி நான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த டிஸ்ட்ரிக்ஸோட கலெக்டரோட பேரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து அந்த மாவட்டத்தில் எத்தனை ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்படி அதிகமான ஊராட்சி ஒன்றியங்களை கொண்டுள்ள மாவட்டம் சேலம், 20க்கு மேற்பட்டது. மிக குறைவான ஊராட்சி ஒன்றியங்களை கொண்டுள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியும் பெரம்பலூரும். இந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் தலா 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்குது. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் கவனமாக பார்த்துக்கோங்க, அதுவும் கேள்விகள் கேட்கலாம். இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, நீங்கள் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் மொத்தமே 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்குது. அது தொடர்பாகவும் கேள்விகள் வரும். அப்போ தமிழ்நாட்டில் அதிகமான ஊராட்சி ஒன்றியங்களை கொண்டுள்ளது சேலம், கம்மியாக இருக்கிறது நீலகிரி மற்றும் பெரம்பலூர். ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஊராட்சி செயலாளர் நேர்காணலில் தமிழக அரசு திட்டங்கள் பற்றி கருத்துக்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அல்லது உங்களுக்கு தெரிந்த மாநில அரசின் திட்டங்கள் கிராமப்புறத்தில் எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு திட்டங்கள் தான் அனைத்துமே. ஊராட்சி செயலாளரோட பணிகள் மற்றும் கடமைகள் தொடர்பாக நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். இப்போ முதல் திட்டமான முதலமைச்சரின் சூரிய ஆற்றல் கொண்ட பசுமை இல்ல திட்டம். தலைப்பென்ன? முதலமைச்சரின் சூரிய ஆற்றல் கொண்ட பசுமை இல்ல திட்டம். அதாவது வீடு இல்லாத கிராமப்புறத்தைச் சேர்ந்த வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பயனாளிகளுக்கு சுமார் 300 சதுர அடியில் வீடுகள் கட்டி தரப்படுது முதலமைச்சரின் சூரிய ஆற்றல் கொண்ட பசுமை இல்ல திட்டத்தின் அடிப்படையில். இதற்கான மானியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதற்கான மானியம் கண்டிப்பாக கேட்பாங்க, 2,10,000. ஓகேங்களா? கொடுக்குறது ஒரு வீட்டிற்கு 1.80 லட்சம் கொடுப்பாங்க. 2,10,000 அந்த யூனிட்டோட கொட்டேஷன். ஒரு வீட்டுக்கு கொடுக்கறது 1.80 லட்சம் கொடுப்பாங்க. அப்போ முதலமைச்சரோட சூரிய ஆற்றல் கொண்ட பசுமை இல்ல திட்டம் எத்தனை சதுரடிக்கு? 300 சதுரடிக்கு. நோக்கம் என்ன? கிராமத்தில் உள்ள ஏழை எளிய வீடற்ற பயனாளிகளுக்கு வீடு வழங்குவதற்காக. அதுவும் சோலார் சிஸ்டத்தை கொண்டுள்ள ஒரு வீடு. இது முழுக்க முழுக்க மானியத்தில் தான் பெறப்படும். ரொம்ப முக்கியம், கேட்பாங்கப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு கிராம வாழ்விட மேம்பாடு திட்டம். ரெண்டாவது திட்டம் தமிழ்நாடு கிராம வாழ்விட மேம்பாடு திட்டம்ன்றது என்னென்னா, மக்கள் தொகைக்கேற்ப ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியங்களையும் அதற்கு ஒதுக்கப்படும் நிதி வெவ்வேறு விதமாக மாறுபடும். இதனால் அதற்குள்ள ஏற்றத்தாழ்வு ஏற்படும். எனவே அந்த ஏற்றத்தாழ்வை நீக்கிறதுக்காகவும் துடிப்பான பொருளாதாரத்தில் மேம்பட்ட சமுதாயத்தை அமைக்கணும் அப்படின்னு 2011-12 கொண்டு வரப்பட்டதான் இந்த தமிழ்நாடு கிராம வாழ்விட மேம்பாடு திட்டம். இதைத்தான் தாய் திட்டம்னு நேற்று சொல்லியிருப்பேன். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அனைத்து கிராம ஊராட்சிகளையும் சீரான முன்னேற்றம் வரணும் அப்படின்றதான் இதோட முக்கியமான நோக்கம். இதோட முக்கியமான நோக்கம் சீரான முன்னேற்றம். எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா 2011-12. இதைத்தான் நம்ம தாய் திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி துடிப்பான பொருளாதாரத்தில் மேம்பட்ட வாழ்க்கை முறையை கிராமப்புற மக்களுக்கு ஏற்படுத்தி தரணுன்றதான் தமிழ்நாடு கிராம வாழ்விட மேம்பாடு திட்டத்தின் உன்னதமான நோக்கம். மூணாவது, விரிவான பள்ளி உள்கட்டமைப்பு மேம்பாடு திட்டம். நகர்ப்புறத்திற்கு இணையான ஊராட்சி பள்ளிகள், தொடக்கப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள், நடுநிலை பள்ளிகளுக்கு அந்த உள்கட்டமைப்பு வசதிகள், அதாவது ஆய்வகமாக இருக்கட்டும், நூலகமாக இருக்கட்டும், பள்ளி கட்டிடங்கள், பள்ளிக்கு தேவையான கூடுதல் கட்டடங்கள், அதற்கான நிதி செலவுகள் போன்றவற்றை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த திட்டம். விரிவான பள்ளி உள்கட்டமைப்பை மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி வழங்குவதுடன் அதற்கான உள்கட்டமைப்பை மேம்படுத்தி தர்றதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். ஆய்வகத்தை ஏற்படுத்தி தர்றது, கணிப்பொறிகளை பயன்படுத்தும் திட்டத்தை ஏற்படுத்தி தர்றது, இதெல்லாம் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். அடுத்து சூரிய சக்தியில் இயங்கும் தெருவிளக்குகளை ஊக்கமளித்தல். அதாவது கிராமப்புற சாலைகளையும் கிராமப்புற தெருக்களையும் ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடிய சோலார் சிஸ்டத்தை பயன்படுத்துகிறத ஊக்குவிக்கிறது. ஏன்னா இதன் மூலம் மின்சாரத்தின் அளவு குறையும், மின் நுகர்வு குறையும். நம்ம சோலார் சிஸ்டத்தை பயன்படுத்தும் போது மின் ஆற்றல் அதிகமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இதனால் நமக்கான செலவினம் ரொம்ப கம்மி மின் ஆற்றலை பயன்படுத்தும் போது. அப்போ சூரிய ஆற்றலை பயன்படுத்துறதுனால நமக்கு செலவினம் ரொம்ப கம்மி, மெயின்டெனன்ஸும் கிடையாது. அதனால தான் இந்த சூரிய சக்தியில் இயங்கும் தெருவிளக்குகளை ஊராட்சி ஒன்றியங்களில் அனுமதித்து அதுக்கான ஊக்கமும் படுத்துகிறாங்க, மானியமும் கொடுக்குறாங்க. ரொம்ப முக்கியமான இது ஒரு திட்டம், சூரிய சக்தியில் இயங்கும் தெருவிளக்குகளுக்கு ஊக்கப்படுத்துதல் ஊராட்சி ஒன்றியத்தில். அடுத்த முக்கியமான திட்டம் என்னென்னா சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு திட்டம். ரொம்ப முக்கியமானது. அதாவது உங்கள் தொகுதியோட எம்எல்ஏ இருக்காங்கல்ல, எம்எல்ஏனா மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அந்த மேம்பாட்டு நிதியிலிருந்து கிராமப்புறங்களுக்கு தேவையான நிழல் குடைகள், நூலகங்களுக்கான பொது கட்டிடங்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள், விளையாட்டு திடல், பூங்காக்கள், கழிவுநீர் மேம்பாட்டு திட்டங்கள் போன்ற திட்டங்களை கொண்டு வரலாம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி மூலமாக. அது மட்டும் இல்லாமல் குப்பை பூங்காக்கள், திடக்கழிவு மேலாண்மை போன்ற திட்டங்களை இந்த சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு திட்டத்திலிருந்து நம்ம கேட்டு பெறலாம். ரொம்ப முக்கியமான திட்டங்கள் இது அனைத்துமே. முன்மாதிரி ஊராட்சியாக கூட நம்ம கொண்டு வரலாம் ஒவ்வொரு கிராமத்தையும். அப்போ இதற்கு முன்னாடி பார்த்த அனைத்து திட்டத்தோட ரீகால் பண்ணிடுவோமா? முதலமைச்சரின் சூரிய ஆற்றல் கொண்ட பசுமை இல்ல திட்டம் 300 சதுரடி இருக்கணும். தமிழ்நாடு கிராமப்புற வாழ்விட மேம்பாடு திட்டம், இதான நோக்கம் சீரான முன்னேற்றம் அனைத்து கிராமத்திற்கும் 2011-12 கொண்டு வரப்பட்டது. விரிவான பள்ளி உள்கட்டமைப்பு மேம்பாடு திட்டம், இதன் மூலமாக கல்வியின் நிலையை அனைத்து நிலையிலும் சமப்படுத்துறது. அதாவது லேபு, ஆய்வகம், நூலகம் போன்றவற்றில் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் சீரான மேம்பாடு கல்வியில். சூரிய சக்தியில் இயங்கும் தெருவிளக்குகளை ஊக்கமளித்தல். சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, அதாவது பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது அதற்கான சாலை அமைக்கிறது, பொது போக்குவரத்துகள் நிற்பதற்கான நிழல் கூடைகளை ஏற்படுத்துறது, தெருவிளக்குகளை ஏற்படுத்துறது, கம்மாய், ஏரி போன்றவற்றை தூர்வாருவது, ஆக்கிரமிப்புகளை அகற்றி அரசிடம் கொண்டு போய் சேர்ப்பது, இதெல்லாம் ஊராட்சி செயலாளரோட ஒரு முக்கியமான பணிகள். இதெல்லாம் கேட்பாங்கப்பா. அடுத்து இதற்கான நேர்காணல் எப்போ நடைபெறும் அப்படின்னா 4/12/2025 முதல் 12/12/2025 வரை. ரிசல்ட்டு எதிர்பார்க்கக்கூடியது 15/12/2025 முதல் 16/12/2025 வரை. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இது வேறுபடும். ரொம்ப முக்கியம், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கான ஆவணங்கள் நம்ம என்னென்ன கொண்டு போகணும்னு நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தமிழ்நாடு கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். இப்போ அதிகமாக இந்த திட்டம் தான் அனைத்து கிராமத்திலும் பயன்படுத்தப்படுது. Tamil Nadu rural roads improvement scheme definition கூட கேட்பாங்க. TRRIS, Tamil Nadu rural roads improvement scheme, கிராமப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டம். எதற்காக இந்த திட்டம் அப்படின்னா நகர சாலைகளோட கிராம பகுதியில் இணைப்பது மண் ரோடாக இருக்கும். அந்த மண் ரோடுகளை தார் ரோடாக மாற்றிருப்பாங்க. அந்த தார் ரோடுகள் வந்து காலப்போக்கின் அடிப்படையில் சிதைவடைந்திருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். அந்த சாலைகளை தரப்படுத்துவதாகவும் விரைவுபடுத்தவும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தவும் விளக்குகள் அமைத்து அந்த சாலைகளை மேம்படுத்த உதவுறது தான் இந்த தமிழ்நாடு கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம். இதன் மூலமாக கிராமப்புறத்திற்கு செல்லக்கூடிய பொது போக்குவரத்தை ஊக்கப்படுத்துறது. அது மட்டும் இல்லாமல் மக்களின் நேரத்தை மிச்சப்படுத்துறது. இதுதான் கிராமப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டம். அதாவது நகரத்தோடு இணைக்கிறது அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகரங்களை இணைக்கிறதுக்காக இந்த சாலை திட்டங்கள் பயன்படுத்தப்படுது. இது அதிகமான ஒரு திட்டம். தமிழ்நாடு கிராமப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தை ஏற்படுத்துதல். இது அனைத்து கிராமத்திலையும் இருக்குது. பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தை ஏற்படுத்துதல். அடுத்து கிராமப்புற உள்கட்டமைப்பு திட்டம். இது ரொம்ப முக்கியமானது. அதனால் கிராமப்புற உள்கட்டமைப்பு திட்டம் அப்படின்னா கிராம தெருக்கள் இருக்குது பாருங்கள். அதாவது ஊருக்குள்ளே, ஊருக்கு அவுட்ரு, ஊருக்கு உள்புறம் வெளிப்புறம் போன்றவற்றில் உள்ள மண் சாலையை தார் சாலையாக மாற்றுறது. ரொம்ப சிம்பிள். தார் அல்லது ஹார்வர் பிளாக் கல் கொஞ்சம் மேம்பட்ட சாலையாக மாற்றுறது, மண் சாலையை மாற்றுறது. இதுதான் கிராமப்புற உள்கட்டமைப்பு திட்டம். கிராமத்தில் இருக்கக்கூடிய மண் சாலைகளை மாற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த தன்னிறைவு திட்டம் 2021 முதல் 2011 2012 கொண்டு வரப்பட்டது தன்னிறைவு திட்டம். இது அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களும் அதில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளும் சமமான வளர்ச்சி, சமமான எண்ணிக்கையில் சமூக பொருளாதார நிலையை மேம்படுறது தான் இதோட முக்கியமான நோக்கம். தன்னிறைவு திட்டம்னாலே 2011 முதல் 12 வரை அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஒரு சில விஷயங்கள் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த திட்டத்தோட நோக்கங்கள் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் பேர் மட்டும்தான் மாறி இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இதுதான் நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு திட்டம். நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பதிவு ஏடு 1 முதல் 31 வரைன்னு உங்களுக்கு பதிவேடுகளை பற்றி சொல்லியிருப்பேன். ஒரு கிராம ஊராட்சி ஒன்றிய செயலாளர் 1 முதல் 31 வரை உள்ள பதிவேடுகளை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அதில் முக்கியமான பதிவேடு தான் கிராமப்புற கட்டிடங்கள் பராமரிப்பு மற்றும் புதுப்பித்தல். இது தொடர்பாக ஒரு ஆவணம் உங்கள் கையில் இருக்கும். அந்த ஆவணத்துக்கு இந்த திட்டம் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். இந்த திட்டத்தின் பேர் என்னென்னா கிராமப்புற கட்டிடங்கள் பராமரிப்பு மற்றும் புதுப்பித்தல் திட்டம். இதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, கிராமத்தில் காலத்துக்கு முன் சென்ற கட்டிடங்கள்லாம் இருக்கும்ல, அதாவது பழமையான அங்கன்வாடி மையங்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், டேங்க்கும்பாங்க, அது பஞ்சாயத்து போர்டு அலுவலகம், பஞ்சாயத்து ஆஃபீஸு, ஒருங்கிணைந்த சுகாதார மையம் பெண்களுக்கு, இதெல்லாமே அந்த பில்டிங்கெல்லாம் கொஞ்சம் பாலடைஞ்சிருந்துச்சு, கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது அப்படின்னா அதை மறுபடியும் புதுப்பித்தலுக்கான வேலையை உண்டு பண்ணுறதான் இந்த திட்டம், கிராமப்புற கட்டிடங்கள் பராமரிப்பு மற்றும் புதுப்பித்தல் திட்டம். அதாவது அது வந்து கொஞ்சம் பழசாக இருக்குது அப்படின்னா இப்போ நியூ ஜென்ரேஷனுக்கு ஏற்றாப்புல மாற்றி கொடுக்கறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது பராமரித்து பார்க்குறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கிராமப்புற கட்டிடங்கள் பராமரிப்பு மற்றும் புதுப்பித்தல் திட்டம் பழமையான கட்டிடங்களுக்கு ஒரு மறுபடியும் வாழ்வளிக்கக்கூடிய ஒரு திட்டம். அப்படி பழமையான கட்டிடங்கள் எங்கெங்கே இருக்கும் அப்படின்னா அங்கன்வாடி மையங்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், பஞ்சாயத்து அலுவலகங்கள், ஒருங்கிணைந்த சுகாதார மையங்கள் போன்றவற்றை பழமையான கட்டிடங்களை கண்டுபிடிச்சி அதை மறுபடியும் புதுப்பித்தல் தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். 1 முதல் 31 பதிவேடு வரை இந்த பதிவேடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம், கேட்பாங்க. இப்போ பொது நூலகம் கட்டுறாங்க அப்படின்னா அந்த நூலகமோ அல்லது இப்போ ஒரு கலையரங்கம் கட்டுறாங்க, சமுதாய கூடங்கள் கட்டுறாங்கன்னா அந்த சமுதாயத்து கூடத்தை பராமரிக்கிற போன்ற வேலையும் ஊராட்சி ஒன்றியத்தோட வேலை தான். இதுவும் கேட்பாங்க. இப்போ சமுதாய கூடம் கட்டுறோம், சமுதாய மண்டபங்கள் கட்டுறாங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணுற வேலையும் இவங்களோட வேலை தான். புரியுதுங்களா? அதை கட்டி அதை பராமரித்து பண்ணுறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். உங்களுக்கு ஓரளவு இப்போ மாநில அரசோட திட்டங்கள் புரியும். அடுத்து வரக்கூடியது வருவாய் தொடர்பாகவும் இன்னும் சில சட்ட தொகுப்புகள் தொடர்பாகவும் அடுத்த வீடியோ வரும். இந்த வீடியோ வந்து எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா தெளிவாக பார்த்துட்டு போங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.